சில தெரியா வைவிடு பாருப்பா.
தெரியல எப்படி
சித்தப்பா மாவன்
வர தெரியாத பையா. டேய் பலார் பலார் நிறுத்துவேன்.
என் தங்கச்சி கற்பு கடுப்புன்னு சொல்ற. ஏய்
ராஜா சவுண்ட் கொடுத்து பேசுனேன் ஆளுங்க நேரத்துல காம்பவுண்ட் எகிடுவேன்.
நீயா ஆளு கட்டிடுவேன்.
ஆமாம்ல, பார்த்தா வடிவேல் மாதிரி கொம்பு எடுத்து தாண்டுவேன்.
ஏய் காலை கட்டிடுவேன் போடா.
ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் 7 பருவங்கள் என்று உரைத்திருக்கிறார்கள்.
ஆமா.
பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் என்று உரைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது கால காலத்தில் எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசை.
ஆமாமா.
திருமணம் என்பது எல்லாம் வேண்டாம்.
ஏன் வேணா?
பிறந்த நாள் முதலாக காட்டு மாறி அம்மனை நினைத்து அம்மனுக்காக தொட்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் உன்னுடைய தங்கை இந்த ஸ்ரீதேவி.
ஓ
அப்படி இருக்கின்ற பொழுது இன்று வெள்ளிக்கிழமை அம்மனுடைய ஆலயம் செல்ல வேண்டும், அம்மனை வணங்க வேண்டும், அம்மனுடைய அனுகிரகம் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அண்ணா.
அப்படி என்றால் கோயிலுக்கு போறியா?
ஆமாண்டா.
போயிட்டு சீக்கிரம் வந்துருமா.
I am back sir.
I am friend sir.
நீ ஃப்ரண்ட், நீ பேக்.
Yes. ஆமா,
ஆமா, என்னாச்சா ஆம்பளை கிடையாது, நீ என்னாச்சா ஆம்பளை கிடையாது
என்னச்சா சுத்தமான ஆம்பளை கிடையாது.
மச்சான். இது தெரியாத போச்சுடா முதல்லயே மொங்கெல்லாம் வாங்கிட்டு மாடா.
ஏய், ராவா சாப்பிட கூடாதுடா, கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடணும்.
என் வயிறு எரியுதுடா.
நான் குடிக்கார கம்மிட்டே நானா?
ராவா சாப்பிட்டா பின்னியா வயிறு
குடிக்கார கம்மிட்டே நானா?
ஏய் குடிக்காதடா குடிக்காதடா குடிக்காத
ஆ
குடிக்கார பையா
ஏன்
குடி குடி கடிக்கும், குடி பழக்க ஒரு கடிக்கும்.
விட்டாதுரோ. என்னடா
யார் தான் பழமொழி சொல்றது இல்லாத ஆகி போச்சுடாப்பா.
ஏன் என்ன
காலையில பிளாக்ல வாங்கி சாப்பிட்றான் இவன் சொல்றாயா?
நானு டேய் என்னைக்கு இதை போட்டு அன்னைக்கு குடி விட்டுடா.
நீ தானே?
ஆ
ஏய் குடி குடி கடிக்கும், குடி பழக்க ஒரு கடிக்கும்.
ஆமா. அழகழகா.
குடிச்சு விட்டு
அதெல்லாம் அந்த காலையா போயிச்சு கோழி நீ சொல்றதெல்லாம்.
ஆ ஏண்டா ஏன்
இந்த காலம் அப்படி கிடையாது. குடி குடியா கிடைக்கும், சன் டிவி குடும்பத்தையா கிடைக்கும்.
ஆ
ஆமாயா, என்ன நினைச்சுக்கிறான்?
எப்படி?
சன் டிவி எப்படா குடும்பத்துக்கு இருக்கா?
ஆமா, இப்ப ஒரு வீட்டுல ஒரு குழந்தை ஐந்து நேக்குதுன்னு
சரி
ஆமா.
அந்நேரத்துக்கு பொம்பளை என்ன பண்ணுவாங்க?
ஆ
என்னடா
சரி குழந்தை ஐதுன்னு பால் எடுத்துமே கேஸ் மேல வச்சிருவாங்க.
அது பேர் பேரு கத்தி வேண்டிதான்.
பிரியாணி பிரியாணி கத்தி வருவோம்.
சரி பேர் பேருன்னு.
அந்நேரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? கேஸ்ல பால் வச்சுட்டு வந்துருவாங்க.
சரி
இந்த 7 மணிக்கு சுந்தரி சீரியல் போடுறான் பாரு.
அதுக்குள்ள சீரியல் போட்டுருவாங்க.
சீரியல் போட்டோன்னா ஐயோ இன்னாடி சுந்தரி கலெக்டர் ஆயிட்டாமே,
ஆ
ஆ
அவங்க வீட்டுக்கார ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சுக்கதான், அவங்க குழந்தைக்கு என்ன தர ரத்த ரத்தமா வாந்தி வருதான்
ஆ ஆ
அப்படின்னு அங்க உட்காந்து அது
அப்படின்னு பேசின்னு இருப்பாங்க.
அதாவது இருக்கும்,
இருக்கும்.
பார்த்தா பால் பொங்கி கேஸ் வழியா போயின்னு இருக்கும்.
போய்கிட்டு இருக்கும்.
சோறு ஆக்க வைனா பொல பொலன்னு பொங்க சோறு ஆக்கி வைக்கும்.
பொங்க சோறு என்னட்டு
அதுக்கு தான் சொல்றது பழமொழி, குடி குடிய கெடுக்கும் சன் டிவி குடும்பத்தையே கெடுக்கும்.
சன் டிவி இது யார் குடும்பத்தில் நடக்குது?
குடும்பத்தையே கெடுக்கும். இது என் குடும்பத்தில் நடக்குது.
நடக்குது பொங்க சோறு சொன்ன பையா.
ஏய்,
ஏய்
என் நாட்டு மன்னர் என்னை பார்த்து இழிவா பேசிட்டடா.
என்னங்க அதே நினைச்சு வேதனைப்படாதீங்க, விடுங்க.
என் மன வேதனை இருக்கு, அத வார்த்தையா காட்டு மாறி
வேதனைப்படாத.
காட்டு மாரியம்மன் ஆலயம்.
ஆமாங்க.
இன்னைக்கு நான் கோயிலுக்கு போக போறேன்டா.
ஏன் அம்மனை வணங்கறதுக்கா?
ஏன்டா சும்மா இருக்கிற அம்மனை ஏன் வணங்குறீங்க?
ஏன் என்னது?
எதுக்கு நான் வணங்குறீங்க?
அவளுக்கு ஒரு கோயிலை கட்டமா உள்ள உக்கார வச்சு போல இருக்கணும். தேவையில்ல, அது இவ்வளவு சீரியல் செட்டு இவ்வளவு கட் அவுட்டு.
இவ்வளவு
அம்மா போடுறான்
அவங்க சீரியல் செட்லாம் போட்டு திருவிழா பண்ணலாம், நமக்கு எதிராக நாடகம் வைப்பாங்க. வீட்டுல உக்காந்து.
ஓட்டான கத்தினா கிடக்கணும் நம்ம.
டேய் அவன் ஆனா ஏன் போய் அம்மனை வணங்கணும்?
ஏங்க ஏய்
சும்மா அம்மனை வணங்க மாட்டேன்.
வணங்க மாட்டேன்.
மாட்டேன்.
இன்று என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
நாளைக்கு மறுநாள்
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்காம, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வேகாம, வெள்ளிக்கிழமை.
ஏய் மறுபடியும் வெள்ளிக்கிழமை தாண்டா.
மொத்தமா தானே வரும்.
ஆஹா சரி விடு.
டேய்,
இன்றா வெள்ளிக்கிழமை
ஆமா.
ஆமா,
ஆலயத்திற்கு பெண்கள் கூட்டம் அதிகமாக வருவாங்க.
பெண்கள் கூட்டம்.
அம்மனை வணங்க வர பெண்கள்
எனக்கு பிடித்த பெண்ணாக பார்த்து நான் சம்மதப்பட்ட சம்மதப்பட்டா இருவருக்கு சுகம்.
அடடா. சுகம்.
நான் இஷ்டப்பட்டா கஷ்டப்பட்டா அவள் பிணம்.
அடடா சூப்பரு.
இதுவே என் பிறவி குணம். டேய், இருந்தாலும்
இன்று வெள்ளிக்கிழமை பெண்கள் கூட்டம் வருவாங்க.
போக வேண்டிய கோயிலுக்கு
அப்பேற்பட்ட என்ன ஒரு பெண்ணான ஏமாத்துறடா.
எவாவா
அனுதினமும் வெள்ளிக்கிழமை தோறும் வரா.
அம்மன் ஆலயத்துக்கு வரா, அம்மனை வணங்குறா,
அம்மனை வணங்குறா,
என்ன பாக்குறா,
நீ அவளை பாக்குற.
நான் அவளை பார்க்கிறேன்.
பார்த்த உடனே என்ன
பார்த்த உடனே அவன் சிரிக்கிறானா?
பார்த்தா நீ லூசுன்னு தெரிஞ்சு போச்சா?
ஏய் லூசா மென்டலா பைத்தியக்காரனோ சிரிக்கிறாளா இல்லையா? என்ன வாய்
வாங்கிட்டு போயிட்டாம்பா.
பாய் யார் ஓய் ஓஹோய்.
அதுதான் சொல்றேன். ஓ
டேய்,
அப்பேற்பட்ட பெண்ணான சிரிக்கிறா, பதிலுக்கு நானும் சிரிக்கிறேன்.
ஆமா.
இருக்கிறேன்
பேசுறான்னு கிட்ட போனாக்கா
மாயமாமா இருக்கிறாடா.
என்னடா ஆச்சரியம் ஆகுது?
ஆச்சரியப்பா கொத்தனாரு.
சீ ஆச்சரியமாகுது.
டேய், வார வாரம் என்னை ஏமாத்திக்கிறா.
ஆமா,
இந்த வாரம் அவன் ஏமாத்த கூட கூடாது.
நாம மூவராக போக வேண்டாம்.
போய் அமுக்கிற மாதிரி அமுக்கணும்.
அவன் கோயாமுங்கிற மாதிரி கொறையாமுக்கு.
எங்க போனாலும் 3 பேர் ஒண்ணா போக கூடாது.
ஏண்டா பின்ன
முக்கோட்டி சிக்காராதுன்னு. அதனால ஆளுக்கு ஒரு திசையா போய் போய் அமுக்கிற மாதிரி அமுக்கணும்.
இன்று இரவு கூடாது.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதி பராசக்தி அம்மா, சக்தி ஒன்று சமய 16 திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசிலே விசாலாட்சி, நீப்பத்துறையாலே நீதியுள்ள ஜன்னம்மா, புத்தா குழந்தை பூங்கா வளத்தாலே, முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரமட்டி எல்லம்மா, அக்குரு ரேணுகம்மா, ஆரணி அரியாத்தம்மா தாயே, நமது தவணி கிராமத்தில் அமர்ந்தக்கூடிய மாரியம்மா தாயே, கிராம தேவதையை மாதம் மும்மாறி போட வேண்டும். மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் தெய்வமே. அம்மா, நமது கிராமத்தில் பிறந்த ஆணாக பிறந்தவர்களும் பெண்ணாக பிறந்தவர்களும் நம்மை அறியாமல் எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம். அத்தனை பாவங்களும் இன்றோடு நம்மை விட்டு அகல வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோட மாங்கல்ய பாக்கியத்தோட தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று அம்மனை மனதார நினைத்து அம்மனுக்கு மடிக்காடுங்க செலுத்தி விபூதி வாங்கிருப்பாங்க தாயே. அம்மா எல்லாரும் எழுந்து வாங்க, எல்லாம் விபூதி வாங்கிருப்பாங்க தாயே. கோவிந்தா
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா.
வாடி வாடி அம்மா
உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேளம் தானொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா.
விபூதி மட்டும் வாங்கி வா வா.
மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆட்டாலே அடக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா. தாயே கோவிந்தா.
இந்த கானகத்தின் வழியாக வருகின்ற நேரத்தில் ஒரு கருத்து மூடி ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு செல்கிறான். அந்த கருத்து மூடியார் அந்த பெண்ணுக்கு இருந்து சென்று அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும்.
ஐயா ஐயா பொம்பளை, ஐயா ஐயா பொம்பளை, ஐயா ஐயா பொம்பளை, பொம்பளை பொம்பளை.
ஐயோ ஐயோ கல் சட்டி, ஐயோ ஐயோ கல் சட்டி, ஐயோ ஐயோ கல் சட்டி, கல் சட்டி, கல் சட்டி.
ஐயா ஐயா கூச்சட்டி, ஐயா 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 கூச்சட்டி கூச்சட்டி கூச்சட்டி.
ஐயோ போச்சட்டி, ஐயோ போச்சட்டி, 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 போச்சட்டி.
ஐயா ஐயா புலபலா, ஐயா ஐயா புலபலா, ஐயா ஐயா புலபலா, புலபலா புலபலா.
எஜமா, வாட்டா சூப்பர் பீக்கர்ரா.
எதுக்கு தெரு தெரு கட்டு வையா போய்.
ஏய் பிகர்ரா பிகர்ரா. யார் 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 இது?
டேய்
அம்மன் நாளைக்கு வரா.
ஒரு பெண்ண அம்மனுக்கு வந்து வரா,
ஆமா.
அம்மனை வணங்குடா.
என்ன பாக்குறா,
ஐயோ,
என்னமா சிரிக்கிறா?
பதில் சிரிக்கிறேன். கிட்ட போன மாமா வரதுல
உண்மைதான்டா அது.
சூப்பரா இருக்கிறாடா எப்பா.
டேய்
ஏய் அவன் மட்டும் தொட்டு தொட்டு நக்கறான்டா. டேய் பாரு, அவன் மட்டும் தொட்டு தொட்டு நக்கறான்.
டேய் டேய்,
வண்டு உக்காந்து தட்டி விட்டு
அதெல்லாம் நாங்க அடிச்சுக்கிறோம். போ போடா, அவனுக்கு வேலை இல்லை, போடா.
மொத்தம் என்ன அமிச்சிட்டு நீ என்ன செய்ய போற? நான் தோல் உரி வரேன்.
ஹாய் தோ ரெடி ஆயிட்டேன், ரெடி ஆயிட்டேன். தோ ஹாய் அத்தா வீடு வாச்சுடா.
ஐயோ என்ன பார்த்து கொடுமையாக்குறாங்க.
ஹாய், நான் அழகா இருக்கேனா?
ஹாய் பேரழகு.
தெரிஞ்சிருச்சா?
போ போ தெரி போகுது.
பாத்துட்டீங்களா?
என்ன இல்லையே.
காத்துதாங்கிறேன்.
இவன் வேற சிவ பூஜையில காடி நோண்டி மைண்ட் வாங்கிட்டான்பா.
சிவமந்திரம் கரடி வாங்கிட்டா கரடி வந்து சிவன் வந்தாரா?
அட ஏதோ ஒண்ணு வாங்கி
என்ன பண்ற?
ஏ வீட்டு போச்சியா?
எங்கடா வீட்டு கூட நின்னுறாங்கறா?
ஐயோ அது இல்ல, எனக்கு செட் ஆயிடுச்சே.
ஆமா, ஜல்லிக்கல் சிவன் செட் ஆகும்.
ஆனா போ, செட் ஆயிடுச்சுல தெரியா?
தெரிய எப்படி
வைவிடு பாருப்பா.
ஏய், என்னடா போடுற?
ஏ பவுடர் அடிக்க அடிக்க கை காமிச்சுக்கினே இருக்கிறாடா.
என்ன போடுப்பா?
பவுடர் கூகுள் சாண்டல், கூகுள் சாண்டலா?
கோகுல் சாட்டர் வாசனை தூங்குது, வாசனைக்கு மணிராடுற.
அதான் கை காமிச்சுனே இருக்கிறான். என்ன யார் கை காமிச்சா?
நான் கை காட்டினா கூட கை காட்டுவா. எனக்கு
காமியா
ஹாய்.
ஏறி அடக்குது, ஏறி வாயா.
போய் செத்துருன்றேன்.
ஏன்
இந்த அவமானம் தேவையா? நான் போய் சொன்ன அது எனக்கு தான் செட் ஆகுனே.
கை காட்டுறா?
கை காட்டுறா.
ஐயோ
ஏய்,
நீ போற வேகத்தை பார்த்தா தாங்குவாளாவா?
அவன் கை காமிச்சுக்கின்னு சிக்னல் கொடுக்குறாடா.
ராஜா ஒன்னு சொல்ற நல்லா கேட்டுக்க.
ஏம்பா
வாழ்க்கையில் அனுபவிச்சு
சொல்றேன்,
நீ
பார்த்த உடனே எவன் ஒருத்தன் சிரிச்சு கை காட்டாலோ
அவன் என்னைக்காதாலும் ஆம்பளை நடத்துறது சிரிக்க வச்சிருவா.
நடுத்தெருல சிரிக்க வச்சிருவா.
என்னை பார்த்த உடனே மறிக்கிறா பாரு.
ஆமா, தாருக்கு உனக்கு இந்த வாய்க்கு.
எனக்கு தான் அவன் செட் ஆவா.
ஏன்னா
ஐயோ, நடக்க முடியாதவன் திருப்பதிக்கு வை காட்டானா.
எப்பயும் போய் சேர்ந்தா போடா.
செல்லில் இருக்கிற பேட்டரிக்கு சார்ஜே நிக்கல, அதுக்கு 9 சிம் கார்டு.
நாங்க சார்ஜ் ஏத்திப்போம், ரீசார்ஜ்.
எங்க ரீசார்ஜ் பண்ணா கூட சிம் not யூஸ்னு வருது.
டேய் வர. டேய் ஒரு வாட்டி போகாச்சுனா மிஷின் தூக்கி அளவு
தூங்கு முடிஞ்சு அவன் சாப்பிட்டு வந்து கட் அவுட் உக்காந்து சட்டு கைட்டு 2 பட்டு தான் போட்டான்.
ஐயோ வாய் பாரா.
உள்ள வந்து உட்காரக்கூடாதுன்னா இந்த வேக்காட்டையும் தூக்கம் வருதுடா உனக்கு.
போடா.
ஏய் போறதுக்கே மனசு வரலடா. டேய் கை காமிச்சு நேக்குறாவா.
ஏ போன
போய் சொல்றேன். டேய்
வாய் வாய் முடியல கூப்பிட்டு வரேன்.
ஐயா
நான் பாத்துக்கிறேன்.
ஐயா, யார் நீங்க?
ஆ
நான் யாருக்கு முதல்ல நீ யார்?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த விஜயபுரி நாட்டை சேர்ந்தவர்கள் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்தவர்கள். என்னுடைய பேர் தான் ஸ்ரீதேவி. பேர் தொடர எங்கள் மரியாதை மரியாதை.
ஏய் நில்றி. மரியாதை நான் யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டேன்.
ஆமா,
உனக்கு மட்டும் மரியாதை கொடுக்க மாட்டேன்.
நான் கூட யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்க.
ஏய், என்ன பேர் சொன்ன?
ஸ்ரீதேவி.
சி தேவி தேவி
தேவி. ஆமா.
தேவி விடம்மா
பாவி.
பாவி.
ஆட்டும் பத்தனமாம்.
அட பாவி, ஓ நீ மணி ஆடுறவனா?
எல்லாம் பஞ்சு மூட்டை இருக்கிறவன்.
ஒட்டி வச்ச மல்லிகை முட்டு பூத்திருச்சி வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானது. மாம பேர சொல்லி சொல்லி ஆளானது ரொம்ப நாளானது. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சேன், வெக்க விடத்தானா தள்ளி இருந்தேன். கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா இல்ல முதுகு தேய்க்கவா, இது தாங்காது மெல்ல பாய் போடு.
வா
வாடை காத்து கூட எடுத்துட்டு வாங்கி போ.
ஏத்திரப்பா
ஆமா.
வாடா வா. துணி ஊத்தி கரெக்ட் பண்றாத்தா.
ராஜா வராத, ஓடிடு பூச்சிக்காரவன்.
ஐயா ஐயா, இரண்டு பேரும் ஸ்ரீதேவிங்க.
ஸ்ரீதேவி
ஆமா.
என்ன அழகு, என்ன அழகு, பெயருக்கேற்ற உருவம்,
ஓ என்னடா,
உருவத்துக்கேற்ற பெயர்.
ஸ்ரீதேவி என்ற பெயர் யாருக்கு பொருத்தம் இல்லையோ?
ஐயோ கையெல்லாம் வைக்காதீங்க.
பொருத்த முடியும்.
உன் பப்பு மங்கங்க கும்முன்னு கிரி என்ன சாப்பிடுற?
ஊர்ல போன சோறு தான் சாப்பிடுறேன்.
நாங்க மட்டும் தான் சொல்றோம்.
இல்லைங்க, இல்ல.
ஏய்
இத பாருங்க, பேர் சொல்லுங்க, நேரமாகுது.
என்ன காலைல சுத்தடி ஊத்தி என்ன போடுற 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 போடுறன்ற.
என்ன தலையெழுத்தா போச்சு. ஏங்க பூஜையை பாதியில் நிறுத்தி விட்டீங்களே.
யாரு பூஜையா? அம்மனியா?
ஆமா.
யாரையா பைத்தியக்காரி?
என்ன
அந்த கட்சியில வழக்கத்தினால உனக்கு காப்பிடிக்கு
ஒரு கால் தான் பிரயோஜனம் இருக்குதா?
ஏங்க இத பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு கல்லுக்கு தான் மஞ்சள் குங்குமத்தை வச்சு வழிபடுறாங்க.
இல்ல காப்பிடி அரிசி வருமா?
அந்த கல்லு தான் தெய்வமே. இத பாருங்க, என்ன வம்பா போச்சு.
ஏய் ஏய் கொடுத்துற சரியா? கல்லு யாரால வலிக்கப்படுது?
யாரா?
ஒரு மனிதனால் வடிக்கப்பட்ட ஒரு சிலை.
ஆமா.
அதுக்கு ஏன்டி பால் தேரம் ஊத்தி இவ்வளவு பெரிய ஆடம்பரமான செலவுலாம் பண்ணிக்கிறீங்க? சுருக்கமா சொல்ல போனா
உன்னை பார்த்த உடனே ஆசைப்பட்டுட்டேன்.
வாழ்ந்தால் உன்னோடு,
இல்லாவிட்டால் மண்ணோடு
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு
வாழ்க்கை சந்தோஷமா இருக்கலாம்.
வா.
ஐயா அண்ணா அண்ணா அமைதியா இருங்கண்ணா.
என்னடா இல்ல நீ
இத பாருங்க, நான் யார் தெரியுமா? பிறந்த நாள் முதலாக காத்து மாரியம்மன் நினைத்து அம்மனுக்காக தொட்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டு வருகிறார் இந்த ஸ்ரீதேவி. அப்படி இருக்கின்ற பொழுது என் மீது உனக்கு ஆசையா? அப்படி ஒரு ஆசை இருந்தால் ஆசையை அடுத்து விட்டு இருந்து சென்று விட்டு நான் வருகிறேன்.
போவதற்காக வரவில்லை போகிறே. உன்னோடு பேச வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஆசை ஆசைகளை தேடி வந்து என்னை ஏமாற்றி
விடாமல் ஓடி வந்து கட்டி அழைத்து அத்தான் என்று சொல்லி ஒரு முத்தத்தை கொடுத்தால்
இருவரும் உல்லாசமாக இருக்கலாம். வாடி
காம வெறிபிடித்த கழுதையே, போக வெறிபிடித்த முட்டாளே,
சொல்லிக்கோ.
சொல்லிக்கோ.
தீமையை செய்ய வந்த திருட்டு நாயே.
ஆஹா,
ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டாம்.
ஆறா
தாரமாக நினைக்கின்றாயே தருதலையே. வேண்டாம், வேண்டாம், விட்டு விடு.
பார்க்கிற பெண்ணெல்லாம் தாயாக தமக்காக நினைக்க வேண்டாம்.
இப்படி பார்க்கிறதா பெண்ணெல்லாம் தாயா தமைக்க நினைச்சதெல்லாம் எனக்கு நேரமா வரும் போட்டாரடி.
ஏன் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்ல?
இல்லையே, இருந்தா போயிருப்பேன்.
ஏன் அடப்பாவி, நீ மனித பிறவி அல்ல.
அவங்க கூட விட்டு வைக்க மாட்டேன்.
ஏய்,
பார்த்தா பிச்சைக்கார செய்த ஒன்றும் விட மாட்டேன்.
அடப்பாவி, டேய், பெண்களை தெய்வமா நினைக்கிறடா.
பெண்களை தெய்வமா நினைச்சதெல்லாம் அந்த காலண்டி.
பெண்களை பெண்களாக மதிக்கக்கூடியது இந்த
காலம் நான் சொல்றேன்னா ஒரு காரணம் கூட கண்டுபிடிச்சு போடா.
ஓ யார
இன்னும் பேசிருந்தாங்கறியா? இவனும் படுக்க மாட்டான், என்னையும் படுக்க விட மாட்டான். சவ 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 சவன்னு பேசி கிடக்குறாயா.
அதான்டா.
சீக்கிரம்டா, வேக்காடு தாங்கல.
எட்டாத கடையை தட்டி பறிக்க வேண்டும் என்று நீ பகல் கனவு காண்கிறாய்.
எட்டாத கடி எட்டாத கடியா இருந்தாலும் தொட்டு பறி பார்த்தா என் பழக்கம்.
நீ உரைக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையை எப்படி இருக்கிறது?
எப்படி
ஒரு மட்டும் நம்ம கொம்பு எனக்கு ஆசைப்படுவது போல இருக்க மட்டையா.
மணவர் கொம்பத்தருக்கு ஆசைப்பட்டார் கிடைக்கவில்லை. என் மனவர்த்த மட்டும் நான் ஒரு காலமும் கிடையாது. ஆகையால் சொல்றேன்.
டேய், இது முகமடா, இது மூணாவது தோறும் கொண்ட போல இருக்குது.
ஏ
இந்த முகத்தை பார்த்து யாரும் கண்டுபிடிச்சு வந்து கொடுப்பாங்க. ஐயா ஐயா, எச்சில போய் நாங்க ஐயா ஐயா, தலையெழுத்தாங்க
பாய், நான் உனக்கு அவார்டு கொடுக்க போறேன்.
யாரு?
உனக்கு தான் நக்கர அவார்டு.
ஏய்
பரம்பரையா நக்கர பரம்பரையா.
கீரா நக்கீரன் பரம்பரை அப்படி சொல்லு. ஸ்ரீதேவி எட்டிலே சுவையா இருக்கேன்.
என்ன
கட்டெடுத்து ஒரு முத்தம்
கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாதா?
ஐயா
சுலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா வரசையில பாருடா. சுலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா வரசையில பாருடா. சுலோமியா நெத்திலி மீனு, விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரப்பொடி.
ஐயோ துடிக்குதே துடிக்குதே துடிக்குதே. டே பாவி, ஆட்டோ வர போறாடா பாவி. ஐயோ ஐயோ, என்னடா தலை எழுத்துடா. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அட பாவி.
சலோமியா
ஐயோ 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 ஐயோ, அம்மா தாயே, நான் சொல்றது காத்தே வாங்குறானே என்ன.
சலோமியா சலோமியா.
ஐயோ
கொஞ்ச நேரத்துல வள வளன்னு வந்துச்சுடா பாய்ங்கோ. பாய்ங்கோ, என்னடா வச்சு
என்ன பண்ண?
இது என்னன்னு தெரியல. ஜாதி திருச்சின்னா மாதிரி திடீர்னு உன் சட்டை எடுத்து போட்ட மாதிரி போட்டு பாடலான்னு மொத்தம் உன் வீரம் மொத்தம் எனக்கு வந்துருச்சியா.
சரி, ஒரு ஆசை போட்டு பார்க்கலான்னு.
ஏ போட்டு பாக்கணும்.
இன்னும் கொஞ்சம்
நேரம் அந்த பொண்ணை கருப்பாயிச்சிட்டு இருப்பேன், அந்த பொண்ணை கருப்பாயிச்சிட்டு இருப்பேன்.
யாரு
ஏய் எப்படி ஆயிப்ப கருப்பு சேத்பட்டு காட்டு மரத்தில் தானே ஆயிடுச்சுங்கிற.
ஏமா என்னடா ஐக்கிலே மந்த மரம்.
நான் என்ன பண்ணாலும் பண்ணுவேன்.
நீ பண்றது மொத்தம் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நான் நடந்தால், நான் சிரித்தால்,
நடப்பேன், நான் சிரிப்பேன், ஓடுவேன்,
நான் ஓடினால்,
நான் அழுதால், நான் குதித்தால், எல்லாம் செய்வேன்.
அழுவேன், குதிப்பேன், எல்லாம் செய்வேன்.
நான் செத்தா
நான் ஏன் சாவன்?
ஏன் ஏன் செத்தாக்கா
எவன் கொண்டாட்டி தாலி இறங்கு நீ சாவு. நான் ஏன் சாவணுன்றேன்?
சாக மாட்டேன்.
என்னன்னே தெரியலங்க, என்னால் முடியலங்க.
சைலண்ட். முடியல,
நீ பண்றது மொத்தம் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நீ பண்ணுவ.
ஆமாம், நீ கொடுக்கணும்.
மாற கொடுக்குறா நானு.
ஆமாம், தேவை போதுமா? அதுதான்.
சரிடா, மாற ஆசுகிறா.
ஆ, எப்படி இந்த மாதிரி தூக்கி போடணுமா? டேய், லைட்டா தூக்கி போடு. ஐயா, அது பார்க்கலையா?
எப்படி
இப்போ பாரு,
வீணா போனவனே கையால் தூக்கி போடக்கூடாது, கை அப்படியே இருக்கணும்.
கையை விட்டுடணும் அந்த மாதிரியா?
மாறு மட்டும்தான் தூக்கணும். ம்
டேய் பாப்பா, ஏய் லெஃப்ட் தூக்கு, ஏய் ஏய் ரைட் தூக்கு, அசிங்கம் பத்தாத முன்னாடி.
வரல இருக்காது.
எந்த செல்ஃப் எடுக்கல.
முடியாதுடா.
அடியாத படிக்காத சொல்லுவாங்க. மயில மயில இருக்கணும்
கிடைக்காது. அதை எப்படி எடுக்கணுமா எடுக்கணும்.
கடைசி முறையா கேட்கிறேன்,
ஏன் உன் காலில் கூட வேற எனக்கு ஒரே ஒரு
கொடுக்க முடியாதுடா, முடியாது.
கொடுக்க முடியாதா?
இந்த மடங்கிட்ட
இளமனதனை
உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம். அடியாத்தாடி ஆகாதோ போகும் மேகம் எல்லாம் கட்டிப்பட்டு ஆகாதோ, கட்டுப்பட்டு மலைகள் எல்லாம் நம்மை பற்றி பாடாதோ.
கட்டி கட்டி ஆடா
பாடாதோ ஆனதில்லை.
பண்ணி பண்ணி
ஏ தாயே.
ஒரே ஒரு முத்தம் விட்டுதான் போயிருக்கலாம். அதை விட்டுட்டு அச்சா சொல்லிட்டு ஆயிட்டு போறீங்க.
எப்படி பண்ணா அப்படித்தானே பண்ற நீ?
ஏன்டி பொம்பளை அப்படிங்கிறீங்க?
டேய், நான் என்ன உன் அத்தை மகளா, மாமா மகளா, சொந்தமா பந்தமா, சேத்துல இருக்கிற உறவா இல்ல ஆத்துல இருக்கிற உறவா?
ஏன்
எங்கடா உறவு? ஏண்டா பாவி, நீ எங்க நடந்தவ?
என் வீட்டு
நீ எவ்வளவு நடந்தவ? என்ன வந்து பார்த்ததுனால எனக்கு சாட்டை கொண்டு வேட்டையாடுறா பாவி.
சைலண்ட் சைலண்ட்
என் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட நடிச்சிருக்க மாட்டாங்கடா, எங்க அப்பா அம்மா கூட நடிச்சிருக்க மாட்டாங்கடா. அட பாவி, படுத்தா எழுந்துக்க முடியலடா.
சைலண்ட் சைலண்ட்.
ஊசி போட்டா கூட உள்ள இறங்க மாட்டேங்குதுடா. மரத்து பிடிச்சாங்க.
ஏன் ஊசி போடுற?
தொண்டை கட்டினா ஊசி போட்டு தானே ஆகணும்.
உழவு போடுறது சரியில்லை.
ஐயோ, மாட்டுக்கு போடுற மாதிரி போடுவான் ஊசி.
ஏய், அத்தை மகனா இல்ல மாமா மகனா?
ஆமா,
ஆத்து வரவா சேத்து வரவா? அதில் இருக்கிறவனா இதுல இருக்கிறவனா?
நீ எவ்வளவு இருக்கிற வரவிட பாவி.
எதுல இருக்கிற வரவன்னு கேக்குற. அப்படி ஒரு முறை பார்த்தா கல்யாணம் பண்ணா நாட்டுல பாதிக்கு.
டேய், விருப்பம் இல்லாம எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணும் தொடவே கூடாது.
இரு, மூடு, வாய் மூடு. அப்படி ஒரு முறை பார்த்துட்டா உலகத்துல கல்யாணம் பண்ணனாக்கா 100ல 25 பேருக்கு தான் கல்யாணம் ஆகும். 75 பேர் தூக்கி போட்டு போடதான் செய்வான்.
ஐயோ டேய், வேண்டாம்டா பாவி பெண்.
அத்தை மக உறவுலாம் எனக்கு தேவையில்லை. கேட்டு என்ன தெரியுமா? இந்த இனிய வேலையிலே,
இதுவா இனி வேலை?
நீயும் நானும் காதலிக்க தருணம்
இனிய வேலையிலே
ஐயோ, செடியில இருக்கிற தேள ஒரு தேதி தொடங்க.
பாத்தியா?
ஐயோ, கால்ற பாவி சண்டாளா. வேண்டாம் மேடம், நான் உனக்கு என்னடா பாவத்தை செஞ்சேன்? உனக்கு என்னடா துரோகத்தை செஞ்சேன்? யாருடா நீ? யாருன்னே தெரியாது, என் உயிர் எடுக்கிறாடா.
நீ அழகா பிறந்தது முதல் தப்பு, என் கண்ணில் பட்டது ரெண்டாவது தப்பு.
ஏய், என்ன தலையெழுத்தாக்குதம்மா?
அழகா இருக்கிற பிச்சைக்காட்சியா இருந்தா கூட விட மாட்டேன்னு ஆரம்பத்துல சொல்லிட்டேன்.
அடப்பாவி,
உன்னை மட்டும் விட்டு போவனா?
டேய், உன்னை சொல்லி தப்பு இல்ல,
சொல்லு
உனக்கு உயிர் கொடுத்த மாதிரி தான் தப்பு.
நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சொல்லாத இருக்கிற வரைக்கும் 10,000 ரூபாய் எண்ணி கொடுத்து அனுப்புறேன்.
ஐயோ, உன்னை சொல்லி தப்பு இல்லை, என் வாய் நோர் தான்.
எனக்கு கொடுத்தியா?
ஆமா,
சொல்லாம கொள்ளாம போனான், அவனுக்கு 10,000 கொடுத்து அனுப்புறேன். எனக்கு கொடுத்தியா?
இல்ல நீ மொத்தமா ஆரம்பத்திலே வாங்கிட்ட.
அவன் அவன் காட்டா பார்த்தாரு பார்த்து நடக்கிறான்.
ஆமா,
அவனை விட்டு இல்லை, கூட்ட விட்டு அவனை விட்டு இல்லை. எனக்கு ஒண்ணே
வேண்டாம், வர முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா? இப்ப
அம்மா, ஐயா, இந்த இடத்திற்கு நீங்களே வரவில்லை கேட்டா அந்த கொடியவன் என் கற்பையை சூறையாடி இருப்பா. தெய்வம் போல வந்து மானத்தை உயிரை காப்பாற்றி விட்டாய். மானத்தை காப்பாற்றி.